அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். இந்த அருட்பெருஞ்சோதி ஆலயத்திற்கு நாள்தோறும் வருகை புரியக்கூடிய பக்தர்களுள் நான் ஒருவனாக இருந்தேன். தற்போது சில சூழ்நிலையின் காரணமாக என்னால் தினமும் வர முடியவில்லை. எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இங்கு வந்து அருட்பெருஞ்சோதி வள்ளலாரை மனதார நினைத்து இந்த புல்லாங்குழலில் இசையுடன் இசைத்து என்னுடைய இசையினால் வழிபாடு செய்து, மனதால் உருகி வழிபாடு செய்து, தியானத்தால் உருகி வழிபாடு செய்து என்னுடைய வழிபாட்டை செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை வழக்கம் போல் வந்து இங்கே அமர்ந்து புல்லாங்குழல் இசையை இசைத்து வீடியோவில் பதிவு செய்தேன். அப்படி பதிவு செய்யும் பொழுது பதிவு செய்துவிட்டேன், முழுவதும் பதிவு செய்துவிட்டேன். பதிவு செய்துவிட்டு அந்த கேமராவை ஆஃப் செய்து பார்த்து உள்ள பின்னால் யாரோ ஒருவர் நின்று எட்டி பார்ப்பது போல் முழு உருவம் அந்த வீடியோவில் பதிவாகி இருக்கிறது. நான் என்னுடைய உடல் இப்பொழுது நினைக்க உடல் சிலிர்க்கிறது. எனக்கு அதை பார்க்கும்பொழுது கேட்கும்பொழுது பயங்கரமாக சிலிர்க்கிறது. உடனே அவர் ஐயாவை அழைத்து, இங்கே ஓடி வாருங்கள், இங்கே வாருங்கள், யாரோ வந்து எட்டி பார்க்கிறார்கள், முழு உருவம் தெரிகிறது, இது இசையை பார்க்கிறார்கள் என்று சொன்னேன். அவரும் பார்த்துவிட்டு வள்ளலார், என்னுடைய மனைவி வந்து இந்த வள்ளலாருக்காக தினந்தோறும் வந்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார், தற்போது இல்லை. அவர்தான் வந்து இந்த இசையை ரசித்து வள்ளலாரினுடைய ஆசையினால் வள்ளலாரின் மடியிலேயே ஜோதியோடு ஐக்கியமாகி இருக்கக்கூடிய பிரேமாதான் வந்து எட்டி பார்த்து எங்களை எட்டி பார்த்து எங்களுடைய உள்ளத்தை நெகிழ்ச்சியடை செய்திருக்கிறார். மிகவும் வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. இங்கு ஏதோ ஒரு உயிரோட்டம், மிகப்பெரிய ஜீவ சக்தி இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் இது போன்ற நிகழ்வுகள். ஆகவே பக்தர்கள் நிச்சயமாக இங்கு வருகை புரிய வேண்டும். வந்து அந்த முழுமையான அந்த ஈடுபாட்டுடன் செய்யக்கூடிய அந்த பக்திக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பலன் உண்டு என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற அவ்வப்போது வள்ளலார் காட்சி தந்து நம்மை வழிநடத்துகிறார், நம்முடனேயே இருக்கிறார். நம்முடன் இருந்து மிகப்பெரிய அரும்பெரும் சாதனைகளை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம்.